வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. சர்க்கம் நாற்பது. நகரமாந்தர் உடன் சென்றார்கள். பின்னர் ராமனும் சீதையும் லக்குவனும் பணிவு தோன்ற கைகூப்பிக் கொண்டு மிகவும் வருந்திய நிலையில் மன்னரின் திருப்பாதங்களை தொட்டு கும்பிட்டு அவரை வலம் வந்தார்கள். அறம் அறிந்தவரான ராமன் சீதையுடன் கூட மன்னரிடம் அனுமதி பெற்று கொண்ட பின்னர் சோகத்தால் மனம் கலங்கி தாயாரை நமஸ்கரித்தார். ராமன் வணங்கிய பிறகு லக்ஷ்மணன் கௌசல்யா தேவியாரை நமஸ்கரித்தார். அடுத்ததாக பெற்ற தாயான சுமித்ரையின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பாதங்களில் பணிந்து நின்ற லக்ஷ்மணனை உச்சி முகர்ந்து மகாபலசாலியான அவன் நல்வாழ்வில் அக்கறையுள்ள அன்னை சுமித்ரை அழுது கொண்டே மைந்தனிடம் கூறினாள். செல்வமே, நீ வனவாசத்திற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறாய். நண்பர்களிடத்தில் பேரன்பு கொண்ட நீ காட்டில் ராமன் இங்குமங்கும் சுற்றி அலையும் போது கவனக்குறைவாக இருந்து விடாதே. அவனை பாதுகாப்பதில் நீ எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மாசற்றவனே, துன்பத்தின் வசப்பட்டிருந்தாலும் செல்வச் செழிப்புடன் வளமாக இருந்தாலும் ராமன்தான் உனக்கு கதி. மூத்த சகோதரனுக்கு அடங்கி நடப்பது என்பதுதான் இந்த உலகில் சான்றோர்களின் அனுஷ்டானம். தானம் கொடுத்தல், யாக தீட்சை செய்து கொள்வது, யுத்தத்தில் ஈடுபட்டு உயிரை விடுவது ஆகிய இவைதான் பழமையான இந்த பரம்பரையினரின் கை கொண்டு வரும் பழக்கம். லக்குவனிடம் சுமித்ரை இவ்வாறு கூறிவிட்டு காட்டிற்கு போவதற்கு ஆயத்தமாகிவிட்ட ராமனை பார்த்து போய் வா, போய் வா என்று ஆசீர்வாதங்களை மீண்டும் மீண்டும் கூறினாள். பின்னர் லக்குவனிடம் கூறினாள், குழந்தாய், ராமனை தசரதராக எண்ணிக்கொள், சீதை நானாக எண்ணிக்கொள், அரண்யத்தை அயோத்தியாக எண்ணிக்கொள். சரி, சௌக்கியமாக சென்று வா. பின்னர் பணிவான நடத்தையின் பெருமையை உணர்ந்தவரும் பணிவுள்ளவருமான சுமந்திரர் மாதலி என்ற ரத சாரதி தன் தலைவன் இந்திரனிடம் எப்படி மரியாதையுடன் பேசுவானோ அதை போல கூப்பிய கரங்களுடன் ராமனை நோக்கி கூறினார். அரசகுமாரரே, தங்களுக்கு வாழ்த்துக்கள். கீர்த்தி பெற்ற ஸ்ரீராமா, தேரில் ஏறுங்கள். நீங்கள் எவ்விடம் போக வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அந்த இடத்திற்கு விரைவில் கொண்டு போய் சேர்க்கிறேன். தாங்கள் பதினான்கு ஆண்டு காலம் காட்டில் வசிக்க வேண்டும். கைகேயியின் வாக்குப்படி இன்றே தொடக்க நாள். அழகாக தன்னை அலங்காரம் செய்து கொண்டிருந்த சிறந்த நாரிமணியான சீதை மன மகிழ்ச்சியுடன் சூரியனுக்கு ஒப்பாக ஒளி வீசும் அந்த ரதத்தில் ஏறிக்கொண்டாள். கணவருடன் கூட காட்டிற்கு செல்லும் சீதைக்கு அவள் அங்கே தங்க வேண்டிய காலத்தை கணக்கிட்டு அந்த காலத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்களை மாமனார் கொடுத்தார். அதை போலவே சகோதரர்களுக்கு தந்தையால் கொடுக்கப்பட்ட ஏராளமான ஆயுதங்கள், கவசங்கள், தோளால் கட்டப்பட்ட கூடை ஆகியன தேர்தட்டில் வைக்கப்பட்டன. பின்னர் நெருப்பை போல் ஒளி வீசுவதும் தங்கத்தால் இழைக்கப்பட்டதுமான அந்த ரதத்தில் சகோதரர்களான ராம லக்ஷ்மணர்கள் விரைவாக ஏறிக்கொண்டார்கள். சீதையை மூன்றாவராக கணக்கிட்டு அவர்கள் ரதத்தில் ஏறிவிட்டதை கண்டதும் சுமந்திரர் அதை முன்னே செலுத்தினார். அதில் பூட்டப்பட்டிருந்த காற்றைப் போல் கடுகிச் செல்லும் குதிரைகளை தட்டி கொடுத்தார். வெகுகாலம் காட்டில் தங்குவதற்காக ராமன் புறப்பட்டு சென்றபோது நகரத்து மக்கள் அனைவருக்கும் சித்த கலக்கத்தில் மூர்ச்சை உண்டாயிற்று. அந்த சமயத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடி மனக்கலக்கமும் குழப்பமும் அடைந்தார்கள். மதம் கொண்ட யானைகள் கோபத்தால் கர்ஜித்தன. அங்குமிங்கும் ஓடிய குதிரைகளின் கனைப்பாலும் அந்த நகரத்தில் பெரும் சத்தம் ஏற்பட்டது. கோடை வெப்பத்தால் தாக்கப்பட்டவன் நீர்நிலையை நோக்கி ஓடுவதைப் போல அந்த நகரத்திலிருந்த சிறு குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை எல்லோரும் மிகவும் துக்கமடைந்தவர்களாக ராமனை பின்தொடர்ந்தே ஓடினார்கள். தேரின் இரு பக்கங்களிலும் பின்புறத்திலும் ராமனையே நோக்கிய வண்ணம் முன்புறத்திலும் கண்களில் நீர் வழிய தொடர்ந்து ஓடிய மக்கள் ஒன்றாகச் சேர்ந்து பெருங்கு குரலில் அவரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள். சாரதியே, குதிரைகளின் கடிவாளங்களை இழுத்து பிடித்து மெல்ல மெல்ல செல்லும். இன்னும் சிறிது நேரமாவது ராமனுடைய திருமுகத்தை கண்டு மகிழ்கிறோம். ஏனென்றால் இனிமேல் அவரை காண்பது என்பது அரிது. பதினான்கு ஆண்டுகள் கழித்துத்தான் பார்க்க முடியும். ராமனை பெற்ற தாயாரின் இதயம் நிச்சயம் இரும்பினால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். தேவகுமாரனைப் போலிருக்கும் மைந்தன் காட்டிற்கு போவதைக் கண்டும் அவருடைய இதயம் பிளந்து போகவில்லையே. கணவரை நிழல் போல பின்தொடர்ந்து செல்லும் சீதை பிறவி பயனை அடைந்து விட்டார். அற வழியிலேயே நிலைத்து நிற்கும் அவர் சூரியனின் ஒளிக்கதிர்கள் மேருமலையை விட்டு பிரியாதது போல கணவரை விட்டு பிரியாதிருக்கின்றார். ஆஹா லக்ஷ்மணா, நீங்கள் ரொம்பவும் கொடுத்து வைத்தவர். எப்போதும் இனிமையாக பேசுபவரும் தேவதை போன்றவருமான மூத்த சகோதரருக்கு காட்டில் சேவை செய்யும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் இவருடன் கூட செல்கிறீர்கள். இதுவே உங்களுக்கு கிடைத்துள்ள மகத்தான பேறு. இதுவே உங்களுக்கு சகல மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது. இதுவே உங்களுக்கு அழிவற்ற சுக சௌக்கியங்களுக்கு இருப்பிடமான சொர்க்கத்திற்கு இட்டு செல்வது. இவ்வாறு சொல்லிக்கொண்டும் இக்ஷ்வாகு வம்சத்திற்கு ஆனந்தத்தை பெருக்கும் ராமனை தொடர்ந்து சென்று கொண்டும் இருந்த அந்த நகரவாசிகள் தங்கள் கண்களிலிருந்து பெருகிய கண்ணீரை அடக்க முடியாமல் இருந்தார்கள். இந்த நிலையில் மனவேதனைப்பட்டு கொண்டிருந்த மனைவிமார்களால் சூழப்பட்டவரும் மனம் நொந்து போயிருந்தவருமான மன்னர் பாசத்திற்குரிய புத்திரனை இன்னும் ஒரு தடவை பார்த்து விடுகிறேனே என்று சொல்லிக்கொண்டே மாளிகையிலிருந்து வெளியே வந்தார். ஒரு மாபெரும் யான் ஆண் யானை தப்பி செல்ல முடியாதபடி கட்டி போடப்பட்டால் பெண் யானைகள் எவ்வாறு அலறி துடிக்குமோ அவ்வாறே தன் எதிரில் பெண்களின் அழுகுரல் பேரொளியாக எழுவதை கேட்டார். பௌர்ணமி நாளில் முழு சந்திரன் ராகு கிரகத்தால் மறைக்கப்பட்டு தன் ஒளியை இழந்து காணப்படுவது போல தந்தையும் கீர்த்திமிக்க காகுத்த மன்னருமான அவர் ஒளி இழந்தவரானார். சிந்தனைக்கு அப்பாற்பட்டவரும் தசரதருடைய குமாரனுமான ராமன் சாரதியை நோக்கி வேகமாக ஓட்டுக என்று முடுக்கிவிட்டார். சாரதியிடம் ராமன் வேகமாக போ என்கிறார். ஜனங்கள் நில்லுங்கள் நில்லுங்கள் என்கிறார்கள். ஒன்றுக்கொன்று முரணான சொற்களில் எதை ஏற்று செயல்படுவது என்று புரியாமல் அந்த பாதையில் எதையும் செய்ய முடியாமல் திகைத்து போனார் சாரதி. பராக்கிரமசாலியான ராமன் நகரத்திலிருந்து வெளியே செல்லும் போது மக்கள் கூட்டத்தால் தரையிலிருந்து எழுந்த புழுதி மக்கள் சிந்திய கண்ணீர் பெருக்கினால் நனைந்து அடங்கியது. ராகவன் பயணப்பட்டு செல்கையில் நகரம் முழுவதும் மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்தது. நகரவாசிகள் அழுதார்கள், கண்ணீர் பெருக்கினார்கள், ஆ ஆஹா என்று அரட்டினார்கள். உயிரற்றவர்களைப் போல் உணர்விழந்து போனார்கள். ஓடி விளையாடும் மீன்களால் விசிறி எறியப்பட்ட தண்ணீர் தாமரை மலர்களிலிருந்து வழிவதைப் போல துயரத்தை கட்ட கட்டுப்படுத்த முடியாத பெண்களின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. கீர்த்திமிக்க மன்னர் நகரத்து மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக துயரத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்த்து துக்கம் தாங்காமல் வேர் வெட்டப்பட்ட மரம்போல் தரையில் சாய்ந்தார். மன்னர் மிகவும் விசனப்பட்டு மெய் நடுங்க நிற்பதை ராமனுடைய தேரின் பின்புறத்தில் இருந்த ஜனங்கள் பார்த்து ஐயகோ என்று பெருங்குரல் எழுப்பினார்கள். எப்போதும் ஆனந்தமயமாக விளங்கும் அந்த புறத்திலிருந்து சிலர் ஏ ராமா என்றும் சிலர் ராமனை பெற்ற அன்னையே என்றும் உரக்க கூவி வருத்தப்பட்டார்கள். அதை கேட்டு திரும்பி பார்த்த ராமன் மிகவும் மனத்துயரத்தால் கலங்கிய சித்தமுடைய தந்தையும் தாயாரும் தெருவில் தனக்கு பின்னே தொடர்ந்து வருவதை கண்டார். கயிற்றால் கட்டி போடப்பட்ட குதிரைக்குட்டி தன் தாயின் அருகே செல்ல முடியாதது போல தர்ம பாசத்தால் அடக்கி வைக்கப்பட்ட அவர் தன் தாயாரை நேரடியாக பார்க்க முடியாமல் ஓரக்கண்ணால் பார்த்தார். வாகனங்களிலேயே செல்ல வேண்டிய அவ்விருவரும் சகல ச சுகங்களுக்கும் உரியவர்கள், துயரப்பட வேண்டாதவர்கள். தற்போது காலால் நடந்து வருவதைக் கண்ட ராமன் வேகமாகச் செல்லுங்கள் என்று சாரதியிடம் ஆணையிட்டார். உத்தம யானை அங்குசத்தால் குத்தப்படுவதை சகித்து கொள்ளாது. அதுபோல புருஷோத்தமனான ராமன் தாயும் தந்தையும் நடந்து வந்த துயரக் காட்சியை சகித்து கொள்ள முடியாதவரானார். உத்தம யானை அங்குசத்தால் குத்தப்படுவதை சகித்து கொள்ளாது. அதுபோல புருஷோத்தமனான ராமன் தாயும் தந்தையும் நடந்து வந்த துயரக் காட்சியை சகித்து கொள்ள முடியாதவரானார்.
தொழுவத்தில் கட்டப்பட்டிருக்கும் தன் கன்றை காண்பதற்காக புல் மேய்ந்துவிட்டு மாலையில் வீடு திரும்பும் தாய்ப்பசு ஓடி வருவதைப் போல ராமனுடைய தாயார் ஓடி வந்தார். அப்போது ரதத்தை பின்தொடர்ந்து அழுதபடியே கோசலை வந்து கொண்டிருந்தார். ராமா ராமா என்றும் சீதே சீதே என்றும் லக்ஷ்மணா என்றும் வாய்விட்டு புலம்பிக் கொண்டு ராம லக்ஷ்மண சீதையின் கதியை நினைத்து கண்களில் நீர் மல்க தள்ளாடிக் கொண்டு வரும் தாயாரை கண்கொட்டாது பார்த்தார். நிறுத்து என்று மன்னர் கூவினார். போங்கள் போங்கள் என்று ராமன் கூறினார். முரண்பாடான உத்தரவுகளால் சுமந்தருடைய உள்ளம் இரு சக்கரங்களுக்கிடையில் சிக்கிக்கொண்டது போல் தவித்தது. இங்கே இப்போது தாமதப்படுத்தினால் பெரும் துயரம்தான் ஏற்படும். அதனால் வேகமாக ஓட்டுங்கள். நீங்கள் திரும்பி வந்ததும் நான் சொல்லியும் நீ தேரை நிறுத்தாமல் ஓட்டினாயே என்று கடிந்து கொண்டால் நீங்கள் கூறியது என் செவிகளில் விழவில்லை என்று மன்னரிடம் கூறிக்கொள்ளலாம் என்று ராமன் சாரதியிடம் கூறினார். ராமனுடைய கட்டளைப்படியே நடப்பது என்று தீர்மானித்து உடன் வந்து கொண்டிருந்த ஜனங்களிடம் விடைபெற்று கொண்டு வேகமாகவே சென்று கொண்டிருந்த குதிரைகளை இன்னும் வேகமாக செல்லும் வண்ணம் கடிவாளத்தை சொடுக்கினார் சாரதி. மன்னருடன் கூட வந்த ஜனக்கூட்டம் தேர் மிக வேகமாக பறந்து செல்வதைக் கண்டு ஸ்ரீராமனை மனத்தால் வலம் வந்து அவ்விடத்திலேயே நின்றுவிட்டது. ஆனால் அந்த மக்கள் மனத்தாலும் கண்ணீர் பெருக்கினாலும் ராமனுடனேயே இருந்தார்கள். இதனிடையில் அமைச்சர்கள் தசரத மன்னர் அருகில் சென்று எவர் மீண்டும் நல்லபடியாக திரும்பி வரவேண்டும் என்று விரும்புகிறோமோ அவரை தொடர்ந்து வெகு தூரம் செல்லலாகாது என்று எடுத்துரைத்தார்கள். தர்ம நெறிக்கு ஒத்ததாக இருந்த அவருடைய சொற்களை கேட்ட மன்னர் வியர்வை கொட்டும் உடலுடன் வருத்தமே உருவெடுத்தார் போன்ற தோற்றத்துடன் வேறு எதுவும் செய்ய தோன்றாத நிலையில் மனைவிகளோடு கூட அங்கேயே நின்றுவிட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நாற்பதாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும்.
மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தாபக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தனலாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் சுப காரியங்கள் நிகழும். அவர்களின் இல்லத்தில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் நல்ல உள்ளம் படைத்த சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை அன்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.